ஈசன் எழில் பர்னிச்சர்ஸ் சேலம் மக்களின் நன்மதிப்பை பெற்ற கைராசி நிறுவனம். எக்ஸ்சேஞ்ச் வசதியுடன் பர்னிச்சர்களை வாங்கி மகிழ சிவன் ஃபைனான்ஸ் எளிய இஎம்ஐயில் பர்னிச்சர்கள் வாங்கி மகிழ வருகை தாரீர் ஈசன் எழில் பர்னிச்சர் சேலம் ஒன்.
நான் திரைப்பட நடிகர் உங்கள் அன்பு Thiruppachi Benjamin. Ezhil Highlights YouTube channel மறந்துடாதீங்க. Ezhil Highlights YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, டங்குன்னு அமுக்கிருங்க. ஓகே, அதாவது இந்த எழில் ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல்ல நீங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம். ஆன்மீகம், கல்வி, பொது அறிவு, சினிமா, இப்படி எல்லா விஷயத்தையும் அவர் போட்டுக்கிட்டே இருக்கார். அவர் ஒரு மிகப்பெரிய என்சைக்ளோபீடியா.
வணக்கம்.
மறந்துடாதீங்க, Ezhil highlights YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.
Ezhil Highlights YouTube channel பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்றது உங்களுக்கு தெரியும்னாக்கா, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அதாவது ஜிஹெச்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட சுற்றுப்புற சுவரை வந்து விழிப்புணர்வு ஓவியங்களை அழகுபடுத்தக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு நிகழ்ச்சி இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை தான் நீங்க இங்க பக்கத்துல மோகன்ராஜ் இருக்காரு, சமூக ஆர்வலர். பாருங்க, இந்த பாலத்தை காமிங்க மேடம். அப்படியே பாருங்க, நம்ம பெரியார் பாலம் இருக்கு இல்லையா, இந்த பிரிட்ஜு பக்கத்துல இந்த சுவர், ஜிஹெச் சுவர், மோகன்குமார மருத்துவக் கல்லூரி சுவரை வந்து அந்த குழந்தைகள் அப்யூஸ் பத்தி, இப்போ நல்ல நல்ல விஷயங்கள், விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல், என்விரான்மெண்டல் பத்தி ஓவியங்களை வரைச்சி அழகுபடுத்த போறாங்க. இதை வந்து எந்தெந்த ஸ்கூல் வேணாலும் ஒரு சுவரை எடுத்துக்கிட்டு அவங்க விழிப்புணர்வு பண்ணி அவங்க ஸ்கூலை போட்டுக்கலாம், ஸ்பான்சர் பண்ணி. அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. எங்க அப்பா ஒரு ஓவியர், ஈசன் துரைசாமி அவர்கள் சிறந்த ஓவியர். அந்த அடிப்படையில் நானும் பங்கு பெற்று இந்த ஓவியத்தை வந்து நான் வந்து கொஞ்சம் வரையறதுக்கு என்னோட முயற்சிகள் இவரும் மோ சார் மோகன்ராஜ் சாரும் பண்றோம். கலரு இந்த ஓவியம் வந்து நோ செல்ஃப் மெடிக்கேஷன். எந்த ஒரு உடம்புனாலும் மருந்து மெடிக்கல் ஸ்டோர், ஃபார்மசியில் போய் நாமளா மருந்து வாங்குறது, நாமளா ஆன்டிபயோட்டிக் சாப்பிடலாம் கூடாம அந்தந்த நோய்க்கு டாக்டர்கள் ஆலோசனை பேரில் தான் மருந்து வாங்கணுங்கிறதுக்காக நோ செல்ஃப் மெடிக்கேஷன் நடக்குது. எஸ்பிசி இன்ஸ்டியூட்னு அவங்க ஒரு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட கல்லூரி, கே என் ராவ் ஹாஸ்பிட்டல், சேலத்தினுடைய புகழ்பெற்ற கே என் ராவ் ஹாஸ்பிட்டலில் வரக்கூடியது, அதில் பண்ணுறாங்க.
அடிக்கடி கை
இன்னும் தொடர்ந்து என்னென்ன ஓவியங்கள் வரையுது, இந்த கோஆர்டினேட்டர் அவங்களுடைய இதெல்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. நன்றி. இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஆண்ட்ராய்டு உலகத்தில் செல்போன் வந்து எந்த அளவுக்கு மனித வாழ்க்கையில் ஒரு கை குழந்தை கூட விடாமல் செல்போன் வந்து தாய்ப்பாலுக்கு மாதிரி அந்த செல்போனை பயன்படுத்துகிறாங்க. தாய்ப்பால் வந்து உடலுக்கு நல்லது, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் செல்போன் குழந்தையிலே குழந்தைக்கு பழக்கப்படுத்தினா அந்த குழந்தை மூளை மந்தமாயிரும், கண் பார்வை பாதிக்கப்படும், செயல்திறன், சிந்தனை திறன் எல்லாம் பாதிக்கும். செல்போன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆக்கிரமிச்சிருக்குங்கிறத எடுத்துக்காட்டுற ஓவியம் தான் இது. எனவே செல்போன் ஒரு தகவல் தொடர்பு சாதனம், அதை தேவைக்கேற்ப பயன்படுத்த சொல்லி இந்த விழிப்புணர்வு ஓவியம் போட்டிருக்காங்க.
இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காட்டை அழிக்கக்கூடாதுங்கிற நோக்கத்துலையும், அடுத்து வந்து சாலை விதிகளை பின்பற்ற வேண்டக்கூடிய ஒரு ஓவியத்தையும், அடுத்து வண்டியை வேகமாக ஓட்டக்கூடாது அப்படிங்கிறதையும், அப்புறம் சைல்டு அப்யூஸ் குழந்தைகள் வன்கொடுமை பற்றிய விழிப்புணர்வு ஓவியத்தையும், இப்படி ஒவ்வொரு காம்பினேஷன்லையும் சோனா காலேஜ் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அழகிய ஓவியங்களாக தீட்டியுள்ளது. இந்த வழியாக செல்லும் சேலம் மக்களை இந்த ஓவியங்கள் வெகுவாக கவர்ந்துள்ளது. குழந்தை தொழிலாளர் வேண்டாம் என்று சொல்லும் ஒரு ஓவியம், வன்முறையை கூடாது என்று சொல்லக்கூடிய ஓவியம், இப்படி ஒரு காட்சி அமைப்போடு வரையப்பட்டுள்ளது. நோ செல்ஃப் மெடிகேஷன் பற்றி இந்த K N Rao hospital students வந்து வரைஞ்சிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஹாப்பி வால் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் சேலத்தில் இப்போ ரொம்ப சந்தோஷமா மாணவ மாணவிகள் நடந்துட்டு இருக்கு. இதுல மெயின் பங்கு வகிக்கிறது சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அதனுடைய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஹாப்பி வால்ஸை வந்து ஓவியங்களால் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த happy M B A Sona college M B A ஸ்டூடெண்ட்ஸுடைய road safety கிளப்பினுடைய secretary doctor Nithya madam தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஒரு கோஆர்டினேட்டராக இருந்து மாணவ மாணவிகளுக்கு கைட் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் மேடம். நான் சேலத்தில் ஒரு சிட்டி சென்டர் முறையில் இந்த பாலத்தில் நிறைய தடவை போகிறேன். இந்த செவுரு ரொம்ப நல்லா இல்லையேன்னு வருத்தப்படுறோம் எங்களை மாதிரி சேலம் மக்கள். நீங்கள் நல்ல முயற்சி எடுத்து இப்போ இதை வந்து நல்லா விழிப்புணர்வு ஓவியமாகவும் அதே மாதிரி மாணவர்களிடையே ஓவிய திறமையை வளர்க்கணும். சும்மா எல்லாம் டிஜிட்டல் ஓவியமாக போகிறதுல ப்ரெஸ்ஸு தொட்டு தூரிகையில் வரைகிற அந்த ஓவிய கை வண்ணத்தை வளர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த வண்ண இந்த முயற்சி நல்லா பண்ணிருக்கீங்க. உங்களுடைய எதுக்காக இந்த முயற்சி என்ன பண்ணுறீங்க எங்களுக்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், இந்த முயற்சி என்னன்னா, இந்த இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம், எல்லா மக்கள் வந்து போற ஒரு இடம்.
நீங்கள் பக்கத்துல
ஸோ நாங்க இந்த வால் பார்த்தோம். இந்த வால்ல வந்து எப்பவுமே ரோட் சேஃப்டி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இந்த வாலை வந்து அப்படியே ரெனோவேட் பண்ணலாம். ஸோ இதுல என்ன பெனிஃபிட்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த வால் ரெனோவேட் பண்ண போறோம், ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்க போறோம், போறவங்க வர இதை பார்க்க போறாங்க. ஒரு ஓவியமா இருக்கும்போது ரொம்ப நாள் இந்த ஓவியம் இருக்க போகுது. ஸோ ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை திரும்ப திரும்ப பார்க்கும்போது கண்டிப்பா இது வந்து மைண்டுக்கு ஃபிட் ஆகும். ஓகேங்களா? அது ஒண்ணு. நீங்க சொன்னதே தான், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு நாளாச்சும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறரை மணிக்கு எந்திரிச்சு வந்து ப்ரஷ் எடுத்து பிடிச்சி பண்றதுன்றது ஒரு ஒரு நாள் வந்து ஒரு நல்ல ஒரு டிஃபரன்ஸ், ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும் கண்டிப்பா. அப்படிதான் இருந்தது எங்களுக்கு இது மாதிரி.
ரொம்ப நல்லா சந்தோஷமா வரைகிறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு படிப்பை தாண்டி
மூணாவது ரோட் சேஃப்டியோட இமேஜஸ், அதாவது தீம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரணும். நம்ம எத்தனை பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல முடியும்? ஸோ இந்த இந்த வாலே பேசும், ஒரு ஹாப்பி வால்ஸ் ஹாப்பியா பேசுன்றது எங்களோட நோக்கமா இருந்தது.
அதான்
அதனால இந்த சேலம் சார்ந்த ஸ்கூல்ஸ், காலேஜஸ், நிறுவனங்கள், அவங்களோட ஊழியர்கள் எல்லாருமே இதுல பங்கேற்றாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இருநூறு பேரு காலையில ஆறரை மணில இருந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லாரும் அவங்க பங்காற்றினாங்க. ஒரு ஐம்பது வால் கிட்ட இந்த மாதிரியான மெசேஜஸை வந்து ஒரு ஓவியமா வரைஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அது கோஆர்டினேட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
அதாவது ஒரு படம் வந்து ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஓவியத்துல வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இன்னைக்கு எது சாலை விபத்து அதிகமா இருக்கு, என்விரான்மெண்டல் அவேர்னஸ் கம்மியா இருக்கு, குழந்தைகள் அபியூஸ் அதிகமாயிட்டே போகுது. இதெல்லாம் இந்த பக்கம் போற மக்கள் பார்த்து விழிப்புணர்வு பெற்று ஒரு நல்ல சமூகம், ஒரு சொசைட்டி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸும் சொசைட்டியோடைய இணைஞ்சு இன்னைக்கு மேடம் அவங்க நித்யா அவங்களுடைய தலைமையில இன்னைக்கு சோனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அழகா ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு ஒரு பாட்டு மாதிரி நம்ம சேலம் ஜிஹெச் சுவரிலே கலைவண்ணம் கண்ட சோனா காலேஜுடைய கோஆர்டினேட்டர் டாக்டர் நித்யா மற்றும் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸு மார்க்கம் அமைப்பு, விக்ரம் கம்முடைய மார்க்கம் அமைப்பு எல்லாத்தையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். அன்று நிலாவை காட்டி குழந்தைகளுக்கு சோறூட்டிய அம்மாக்கள் இன்று செல்போனை கொடுத்து சோறு ஊட்டுகிறார்கள் என்று சூழ்நிலையை காட்டக்கூடிய ஓவியம் இது. இப்போ வந்து ஒரு ஓவியம் பாருங்க, விழிப்புணர்வு ஓவியம். இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். பக்கத்துல மோகன்ராஜ் சார்லாம் நம்ம கூட இருக்காரு. இந்த ஓவியத்தை பத்தி தான் பேச போறேன். இவங்க வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறேன். சோனா எஃப்எம், சேலத்தில் இருக்க சோனா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் சார்பாக சோனா எஃப்எம்னு ஒன்று இயங்கி வருது. சோனா சமுதாய வானொலி. வானொலி கேட்ட காலம் தான் பொற்காலம். அந்த மீண்டும் திரும்ப அந்த சோனா சமுதாய வானொலியில டீம் லீடர் பத்மாவதி மேடம் வந்திருக்காங்க. மேடம், இந்த ஓவியம் வந்து ஒரு என்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணுது, இதை பத்தி கொஞ்சம் அப்படியே சொல்லுங்க.
வணக்கம் சார். நாங்க வந்து சோனா எஃப்எம் சமுதாய வானொலியில இருந்து வந்திருக்கோம். இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய பெயிண்டிங் வந்து ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க. அதுவும் குழந்தைங்க எல்லாம் வந்து பள்ளி படிக்கிற குழந்தைங்க, அதே மாதிரியே வந்து பாத்தீங்க அப்படின்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட், இவங்கெல்லாம் வரைஞ்சிருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்துல அதுவும் கொஞ்சம் ஏர்லியா எந்திரிச்சு சிக்ஸ் தேர்ட்டி ஏஎம்க்குலாம் வந்து இங்க வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. இது கண்டிப்பா நம்ம சேலம் மாவட்ட மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். இது என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எப்பவுமே வந்து வேகமா வந்து வண்டியை ஓட்டக்கூடாது அப்படின்ற ஒரு அவேர்னஸ். இன்னொன்னு வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கணும். அது இல்ல அப்படின்னா கண்டிப்பா எந்த நேரத்துல எந்த மாதிரி விபத்து வேணா நடக்கலாம். இன்னொன்னு நம்ம சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிக்னல் இருக்கு இல்லைங்களா, அந்த சிக்னலை வந்து நம்ம எவ்வளவு பேர் வந்து தொடர்ச்சியா கடைபிடிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா கேள்விக்குறியாதான் இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ப்ராப்பரா வந்து சிக்னல் போட்டா அதுக்கு அடுத்து நம்ம கிரீன் சிக்னல் போட்டதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படின்னு அவேரா இருக்கிறாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த அவேர்னஸ் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த அவேர்னஸ் வந்து எல்லாத்துக்குமே வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட். சோனா காலேஜும் வந்து மார்க்கம் அப்படின்ற ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடியவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இது தொடர்ச்சியா நிறைய பேருக்கு இன்னும் நிறைய அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணி தரணும் சார். அது மட்டும் இல்லாம இங்க இவ்வளவு பேர் வந்து பாக்குறாங்க, இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கு. ஒவ்வொரு ஓவியமும் நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்த வந்து வெளிப்படுத்துது. ஓவியம் அப்படின்றது ஒரு அருமையான கலை. அது வந்து பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் அது என்ன சொல்ல வருது அப்படின்றது. அதனால கண்டிப்பா ரொம்ப வந்து நல்லபடியா அமைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப கண்டினியூ ஆகணும். அதே மாதிரி வரக்கூடியவங்க ஒவ்வொருத்தரா இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நின்னு பாத்துட்டு போறாங்க, என்ன மாதிரி வரைஞ்சிட்டு இருக்காங்க, எதுக்கு வரைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டும் போறாங்க.
நன்றி நன்றிங்க.
அதாவது இந்த ஓவியம் வந்து ரோட் சேஃப்டி, சாலை விதிகள் பற்றிய ஒரு ஓவியம் அழகா பண்ணியிருக்காங்க. சாலை விதிகள் யாருக்காக? அது நமக்காக. சிக்னல்லாம் எடுத்துட்டா ஒரு மணி நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டா சேலத்துல என்ன ஆகும், எத்தனை விபத்து ஆகும்? சாலை விதிகளை வந்து நான் தாயா மதிக்கிறேன்னு சொல்றாங்க. அது மாதிரி சாலை விதிகளை ஒரு தாய் போல மதிக்கணும். நல்லா அழகா சோனா எஃப்எம் மேடம் அவங்க சொன்னாங்க இந்த ஓவியத்தை பத்தி. விரைவில் இதை பற்றிய நிகழ்ச்சிகள் சோனா எஃப்எம்ல ஒளிபரப்பாகும், கேட்டு ரசியுங்கள். மற்ற ஓவியங்கள்லாம் வீடியோவில் நீங்க பாருங்க. இப்ப என் கூட இருக்கிறவர் வந்து அண்ணன் மோகன்ராஜ். சேலத்துல எங்க நல்ல விஷயம் நடந்தாலும் அங்க இருப்பார். ஒரு யானைக்கு ஒரு ஆபத்துனாலும் அங்க இருப்பார், மரத்துக்கு ஒரு ஆபத்துனாலும் இருப்பாரு, ஒரு மாணவனுக்கு ஆபத்துனாலும், ஒரு நோயாளிக்கு ரத்தம் வேணும்னாலும் இருப்பாரு. சிவராம்ஜி ரத்த வங்கி, காட்டுயிர் சங்கம் எல்லாத்துலேயும் வந்து சமூக பணி ஆற்றிட்டு வருவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். இன்னைக்கு இந்த சுவர் ஹாப்பி வால்ஸ் ப்ரோக்ராம்லையும் இவர் வந்து கலந்துட்டு இருக்காரு. இவர் ஒரு முக்கியமான கருத்தை வந்து ஒரு ஒரு மக்களுடைய ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்றாரு. இது எல்லாருமே பின்பற்றணும். ஆனா சொல்லுங்கண்ணா,
காலையிலேருந்து குழந்தைங்கள்லாம் கஷ்டப்பட்டு வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இது மேலே போஸ்ட்ரு ஓட்டாதீங்க. அது அது வந்து ஒரு தயாரிக்கிற பிரச்சனை, அதை பாதுகாக்கிறது தான் மாதிரி இருக்கு. இந்த குழந்தைங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தயவு செஞ்சு இது மேலே போ போஸ்டர் ஒட்டி அசிங்கப்படுத்துறாதீங்க. அனைவருக்கும் நன்றி.
எல்லாத்துக்கும் பெரிய பெரிய you know பாராட்டுக்கள். I appreciate all the competitive participants for having come here for the painting using brush. இந்த காலத்துல நிஜமாவே ரொம்ப ரொம்ப கம்மி தான் இல்லையா? So for that we'll quickly announce the prizes based on the theme. எல்லாருமே தீமை ஸ்டிக் பண்ணிக்கிட்டாங்க, யாருமே தீம்ல இருந்து வெளியவே போல. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. ஒரு வால் கூட அவுட் ஆஃப் தீம் கிடையாது. And uh, having said this, uh, out of these competitive participation, the first prize goes to S P C Salem Polyclinic for the wall number one and two, which was all about child abuse and child safety. We really appreciate, uh, you know, the effort. It's a very big coverage and big picture. We appreciate that. I request the representative from uh, S P C to come over here. S P C team members, please come to the stage. I request Vikram from Margam N G O to honor the first prize uh, winners. Congratulations. And uh, அவரோட
இது என்ன ஓவியம்? இது
வாட்டரை சேவ் பண்ற மாதிரிங்க.
எப்படி?
இந்த வாட்டரை வந்து நம்ம கையில பிடிச்சிருக்க மாதிரியும், அதனால நம்ம மரம் வளர்க்குற மாதிரியும் இருக்கு.
ஆ ஆ
அதனால நம்ம வாட்டரை பாதுகாக்கணுன்ற மாதிரி.
வா வாட்டர் இருந்தால் தான் மரம் வளரும். மரம் வளர்ந்தால் தான் நம்ம சுவாசிக்க முடியும்.
ஆமா, மழை வரும். ஆ, அதுக்கான ஹார்ட் பீட் லைன் தான் இது.
ஹார்ட் பீட் லைன்.
ஆ, பெட்ரோல்.
இது என்னது?
இது வந்து பெட்ரோலு.
ஆ,
இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. அதனால மனுஷன் வாழ முடியாதுன்றதுக்காக தான் அது எழுதுற மாதிரி.
இப்போ பெட்ரோல், வாட்டர் இந்த மாதிரி ரிசோர்ஸஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். ரொம்ப இதாக யூஸ் பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது முதல்ல.
ஆ, ஆமா, அதுக்கு தான்.
ஆ right, keep it up. ரொம்ப நல்லா இருக்குது. God bless you. Okay.
Thank you.
நான் ஈசன் எழிலியன் சாரை வந்து இவர்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய சுவர்கள் வந்து ஒரு ஹாப்பி வால்ஸ், அதாவது மகிழ்ச்சியும் விழிப்புணர்வும் தரக்கூடிய ஒரு சு- சுவரா மாறணுங்கிறதுக்காக மார்க்கம், நம்ம விக்ரமுடைய மார்க்கம் என்ஜிஓ மற்றும் Sona college M B A students, Sona F M இவங்கெல்லாம் இணைந்து இன்னைக்கு ஹாப்பி வால்ஸ்ன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஒரு பார்வையாளனா இங்க வந்து பார்த்தா காவியமா நெஞ்சின் ஓவியமா அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் பாடல் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஓவியமும் காவியம் போல road safety, environmental, child abuse பத்தி எல்லாம் நல்லா எல்லாருக்கும் படிக்கிறவங்க படிக்காதவங்க எல்லாருக்கும் நெ- பசுமரத்தாணி பதிவது போல ஓவியத்துல வரைஞ்சிருக்காங்க. சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல கையில க பெயிண்ட் எடுத்து பிரஷ் பிடிச்சி வரையறதே வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் இந்த ஆண்ட்ராய்டு உலகத்துல. அந்த வகையில் இந்த முயற்சிக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த சோற்றின் மீது யாரும் போஸ்டர் ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் அவேர்னஸோட கடைபிடித்தால் சேலத்தின் ஒரு அடையாளமாக இந்த ஜிஹெச் சுவர் மாறும். அஹ் சேலத்து மக்கள் எல்லாருமே இந்த விழிப்புணர்வு வாசகங்களை பின்பற்ற வேண்டும். இது மாணவர்கள், கோஆர்டினேட்டர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். வெற்றி பெற்றவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி. இப்ப Ezhil Highlights சேனல்ல ஹாப்பி வால்ஸ் அப்படின்னு சேலத்துல ஜிஹெச் சுவரில் வந்து அவேர்னஸ் ஓவியங்கள் வரையக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். இதுல வந்து முதல் பரிசு வந்து சேலம் பாலிகிளினிக் எஸ்பிசி ஸ்டூடெண்ட்ஸ் வரைஞ்சிருக்காங்க. இவங்க வரைஞ்ச இந்த ஓவியம் தான் முதல் பரிசு பெற்றிருக்கு. சைல்டு அபியூஸ் பத்தி ரொம்ப முக்கியமானது. எல்லா ஒவ்வொரு ஓவியமும் முக்கியமான விழிப்புணர்வு கருத்தை ஏற்படுத்துகின்றது. ஸோ கலெக்டர் ஆஃபீஸ் பாலம் வழியாக போறவங்கலாம் இந்த விழிப்புணர்வு ஓவியங்களை பார்த்து அது பிரகாரம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த அருமையான இந்த வீடியோவை அஹ், பார்த்ததற்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்திய Margam N G O, Sona college M B A department, Sona F M அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.